அன்பு நேயர்களுக்கு வணக்கம். கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ்வது என்பது மிகவும் ஒரு விசேஷமான இது. பல தம்பதிகள் பல வருடங்கள் ஒற்றுமையாக வாழ் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். இதைப்போல் ஒரு கணவன் மனைவி ஒரு குடும்பம். கணவன் மனைவியாக அறுபது ஆண்டுகள் வாழ்ந்த காலத்தில் அந்த தம்பதிகளிலே ஒரு ஒளி மறைவு இருந்தது கிடையாது. ஆனாலும் மனைவி கணவனிடம் ஒரே ஒரு கோரிக்கையை முன் வைத்திருந்தாள். அதாவது அவள் பரண் மேல் வைத்திருந்த ஒரு அட்டை பெட்டியில் அவள் என்ன வைத்திருக்கிறாள் என்பதை கணவன் பார்க்கக்கூடாது, அதை பற்றி ஏதும் கேட்கவும் கூடாது. கணவன் அதை மதித்து அதை பற்றி கேட்கவும் இல்லை. ஒரு நாள் மனைவி வந்து சீரியஸ் ஆயிட்டாங்க, மரண படுக்கையில போயிட்டாங்க. அப்போ வந்து கணவன் கூட சொல்றாங்க, உங்ககிட்ட அனைத்தையும் சொல்லிவிட விரும்புகிறேன், அந்த பரண் மேல நான் வச்சிருக்க அந்த அட்டை பெட்டியை கொண்டு வாங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெட்டியை திறந்து பார்க்குமாறு கணவனை சொல்கிறார் மனைவி. கணவன் திறந்து பார்க்க உள்ளே அவள் கையால் உல்லன் நூலால் பின்னிய இரண்டு பொம்மைகளும் பத்து லட்சம் ரூபாயும் இருந்தது. அதன் விவரம் என்னவென்று கணவன் கேட்டான். மனைவி சொன்னார், நான் உங்களை திருமணம் செய்து கொண்டு வரும்போது என்னுடைய பாட்டி எனக்கு ஒரு அறிவுரை கூறினாள். நல்ல மகிழ்வான திருமண வாழ்க்கை வாழ்வதற்கு நான் எதற்காகவும் உங்களிடம் எந்த விவாதத்தையும் தவிர்க்க வேண்டும் என்று என் பாட்டி கூறினாள். அந்த தருணங்களில் எனக்கு கோபம் வந்தால் அதனை அடக்க ஒரு உல்லன் நூலை எடுத்து பொம்மை செய்ய சொன்னாள். அதையே நான் கடைத்து விழுந்தேன். மகிழ்ந்து போனான் கணவன். இரண்டே இரண்டு பொம்மைகள் மட்டும் தானே, அப்பொழுது அறுபது ஆண்டு திருமண வாழ்க்கையில் இரண்டு முறைதான் என்னிடம் நான் கோபப்படும்படி நடந்திருக்கிறேனா என்று கேட்டாள். அது சரி, இந்த பத்து லட்சம் ரூபாய் பற்றி கொஞ்சம் சொல்லேன், அதை பற்றி கூறேன். அதுவா, நான் செய்த மற்ற பொம்மைகள் அனைத்தும் விற்று வந்த பணம். பார்த்தீங்களா, அந்த மனைவிக்கு எந்த விதமான கோபம் இருந்திருக்குது. எப்படி வந்து இருந்தாலும் பெண்கள் ஆண்கள் அனைவரும் கோபத்தை அடைக்கொண்டு ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதுதான் இந்த கதையின் விளக்கம். கணவன் மனைவியை அதிகாரம் செய்யவோ மனைவி கணவனை அதிகாரம் செய்யவோ இல்லாமல் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு சன்ரைஸ் கப்பல் போல் ஆகர்ஷண தம்பதிகளாக வாழ வேண்டும் என்பதே நமது விருப்பம். என்ன, ஒத்துமையா இருக்கிறீங்களா இல்ல பொம்மை செய்ய போறீங்களா? நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. Okay, be happy.